வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் பாதம் பணிகின்றேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நல்வாய்ப்பினை எனக்கு அளித்த வேதாத்திரிய விருட்சம் குடும்பத்திற்கு குழுமத்திற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு ஏழும் இரண்டும். தலைப்பிற்கான விளக்கத்திற்கு சிறிது நேரம் காத்திருக்க வேண்டும் அன்பு சிந்தனையாளர்களே. மனிதருள் மனிதராக, மனிதருக்குள் மெய் குருவாக, மனித வாழ்விலே தெய்வமாக திகழ்பவர் அல்லவா நம் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள். குருவின் மேன்மை பற்றிய ஆண்டோர் கவியினை முதலில் பகிர்ந்து கொள்கிறேன். அரிது அரிது மெய்குருவென கேட்பது அரிது, கேட்டாலும் பார்ப்பது அரிது, பார்த்தாலும் உணர்வது அரிது, உணர்ந்தாலும் அடைவது அரிது, அடைந்தாலும் பற்றுவது அரிது. அப்படிப்பட்ட கேட்பதற்கு அரிய, பார்ப்பதற்கு அரிய, உணர்வதற்கு அரிய, அடைவதற்கு அரிய, பற்றுவதற்கு அரிய சிறந்த ஞான குருவான வேதாத்திரி மகரிஷி அவர்களை நான் எளிதில் பற்றி கொள்ள உதவிய எனது குரு பேராசிரியை பரிமளா செல்வமணி அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தெய்வ நிலை அகத்துணரும் இறைவணக்கம் இணைந்த வாழ்வு மனிதகுலம் காண வேண்டும் என்ற பெருநோக்கத்தோடு நம் குருநாதர் முழுமையான நலவாழ்வுக்கு மனவளக்கலை யோகா என்ற பயிற்சி முறையினை நமக்கு வடிவமைத்து தந்துள்ளார். இம்மனவளக்கலை யோகா அகத்தவம், அகத்தாய்வு மற்றும் இயற்கை தத்துவ விளக்கங்களை பற்றி பயிற்சியாகவும் பாடமாகவும் கொண்டுள்ளது. உடல் நலம் மேம்பட எளிய முறை உடற்பயிற்சி, உயிர் வளம் மேம்பட காயகல்ப பயிற்சி, உயிர் வளமும் மனவளமும் மேம்பட தவப்பயிற்சிகள் என படிப்படியாக மகரிஷி நமக்கு பயிற்சிகளை தந்துள்ளார். இது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றே. மனிதனுடைய வாழ்வே தன்னை அறிவதற்காக, அதாவது இறைநிலையை உணர்வதற்கான பயணம் ஆகும். Journey towards the goal of self realization is journey towards the goal of God. கடவுளை அறிய மனிதன் செய்யும் பயணமே வாழ்வின் நோக்கமாகும். இதுவே மனிதனுடைய பிறவி பயணம் ஆகும். தவம் ஒரு நீண்ட பயணம். இறைநிலைக்கான இப்பயணத்தை நம் குருவே தொடங்கி வைக்கிறார். தவத்தால் நமது தீய வினைப்பதிவுகள் நீங்கும். குருவின் துணையோடு ஒவ்வொரு படியாக நாம் முன்னேறுகிறோம். தவத்தை ஆற்றுவதற்கு என்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டும் என ஒரு அன்பர் வினா எழுப்ப, நம் மகரிஷியோ, ஒரு மனிதனுக்கு உடலும் உயிரும் இருந்தால் போதும், தவத்தை ஏற்று செய்தி வரலாம் என எளிமையாக விடை அளித்தார்.
செய்க தவம் செய்க தவம் நெஞ்சே, தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம் என்றான் பாரதி. நாம் தவம் செய்யும் போது நமது மனம் எவ்வளவு ஆழ்ந்த நிலையில் இருக்கிறதோ அந்த அளவுக்கு மனை மன அலைச்சூழல் குறைந்து கொண்டே வரும். நம் அருட்தந்தை அவர்கள் நமக்கு எளிய முறை குண்டலினி யோக பயிற்சியாக ஒன்பது தவ முறைகளை வழங்கியுள்ளார். அடிப்படை தவங்களான ஆகினை, சாந்தி, துரியம், துரியாதீதம் என தவமுறை பயின்று மன ஓர்மை பெற்ற பின்னரே சிறப்பு தவங்களாகிய பஞ்சேந்திரிய தவம், பஞ்சபூத நவகிரக தவம், ஒன்பது மைய தவங்கள் மூலம் மன விரிவு பெற நமக்கு வழிகாட்டியுள்ளார். சிறப்பு தவங்களில் ஒன்றாகிய ஒன்பது மைய தவம் குறித்த விஞ்ஞான விளக்கமாக இப்போது நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஒன்பது மைய தவம். இத்தவத்தினை முதலில் உடலில் உள்ள உடலுக்குள் உள்ள ஏழு மையங்களிலும், பிறகு உடலுக்கு வெளியே மனம் விரிந்து பிரபஞ்சம், சுத்தவெளி என இரண்டு நிலைகளிலும் தவம் இயற்றுகிறோம். ஒன்பது மைய தவத்தினை முதலில் உடலுக்குள் உள்ள ஏழு மையங்களிலும், பிறகு உடலுக்கு வெளியே மனம் விரிந்து பிரபஞ்சம், சுத்தவெளி என இரண்டு நிலைகளிலும் தவம் இயற்றுகிறோம். ஏழும் இரண்டும் என்ற சிந்தனை தலைப்புக்கு காரணம் இதுதான் அன்பர்களே. உடலுக்குள்ள ஏழு மையங்களிலும் உயிர் சக்தி இயங்குகிறது. ஒன்பது மையங்களின் பெயர்களை பார்ப்போமா? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆகினை, துரியம், பிரபஞ்சக்களம் மற்றும் சுத்தவெளி ஆகியவையே இந்த ஒன்பது மையங்கள். மனம் மூலாதாரத்தில் தொடங்கி ஒவ்வொரு மையத்திலும் நின்று கடைசியில் இறைநிலையான சுத்தவெளியுடன் ஒன்றிவிடுகிறது. நம் உடலில் மூலாதாரத்தில் பாலுணர்வு சுரப்பி, சுவாதிஷ்டானத்தில் அட்ரினல் சுரப்பி, மணிப்பூரகத்தில் பான்கிரியாஸ் கிளாண்ட், அநாதகத்தில் தைமஸ் சுரப்பி, விசுத்தியில் தைராய்டு சுரப்பி, ஆகினை மையத்தில் பிட்யூட்டரி, துரிய மையத்தில் பீனியல் சுரப்பி என்ற ஏழு நாளமில்லா சுரப்பிகள் உள்ளன. நாளமில்லா சுரப்பிகளில் சுரக்கும் ஹார்மோன்கள் நமது ஜீவகாந்த ஆற்றலை திணிவுபடுத்துகிறது. நம் உடல் வினையாற்றலுக்கு, அதாவது சைக்காலஜிக்கல் ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற வகையில் ஜீவகாந்தத்தினை உயிர் ரசாயனமாக இந்த நாளமில்லா சுரப்பிகள் மாற்றுகின்றன.
நாம் உண்ணும் உணவுப் பொருட்களை ஜீரணிப்பதும் அதிலுள்ள சத்து பொருட்களை பிரிப்பதும் அதை உடல் வளர்சிதை மாற்றங்களுக்கு ஏற்றவாறு பயோகெமிக்கலாக மாற்ற இவை உதவி புரிகின்றன. இந்த ஹார்மோன்கள் இரத்த ஓட்டத்தில் கலந்து உடலில் உள்ள அனைத்து செல்களுக்கும் சென்றடைகிறது. உடலில் உள்ள சர்க்கரை மற்றும் உப்பின் அளவை சமன் செய்கின்றன. சுற்றுப்புற சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நமது உடலை பாதுகாக்கின்றன. நாம் ஒன்பது மைய தவம் செய்யும் போது ஒவ்வொரு மையத்திலும் இரண்டு நிமிடங்கள் நினைவு வைத்து தவம் இயற்றுகிறோம். அப்போது அவ்விடத்தில் உள்ள நாளமில்லா சுரப்பிகள் நன்கு ஊக்கம் பெற்று தேவையான ஹார்மோன்களை சுரக்கின்றன. இதனால் நமது உடல் மற்றும் மனதின் திறம் அதிகரிக்கிறது. ஒன்பது மைய தவ மேன்மை குறித்து பட்டினத்தார் கீழ்கண்ட பாடலில் சிறப்புற விளக்கியுள்ளார். கேட்போமா? மூலத்து உதித்தெழுந்த முக்கோண சக்கரமே, உந்தி கமலத்து உதித்து நின்ற பிரம்மாவே, நாபி கமல நெடுமாலே, இருதயத்தில் உருத்திரனே, விசுத்தி மகேஸ்வரனே, நெற்றி விழியுடைய நிர்மல சதாசிவனே, உச்சி வெளி உறுதியுடன் பாராமல் அச்சமுடன் நானும் அறிவிழந்தேன் பூரணமே என்ற பாடலில் ஏழு ஆதாரங்களையும் மிகவும் விளக்கமாக கூறியுள்ளார். ஒன்பது மைய தவத்தில் முதலில் நாம் மனம் செலுத்தி தவம் செய்யும் மூலாதாரமாகும். அப்படியே நாம் அனைவரும் அந்த தவநிலைக்கு கொஞ்சம் வந்துடலாங்க. ஒவ்வொரு மையமா அப்படியே கவனிச்சுக்கிட்டே வர்றோம். மூலாதாரம், சூத்திரக்குடம் நான், மூலத்து உதித்தெழுந்த முக்கோண சக்கரம் நான், நாலு இதழ் மலர் நான், நல் மாணிக்க சிவப்பு நான், உயிர்த்திரள் மையம் நான், உயிரின் முதல் இயக்க மையம் நானே மூலாதாரமே. இம்மையம் முதுகுத்தண்டின் அடிப்பகுதியில் உள்ளது. ஆசன வாய்க்கு ஒரு அங்குலம் மேலே உள்ளது. எருவிடும் வாசல் இருவிரல் மேலே, கருவிடும் வாசற்கு இருவிரல் கீழே. இது திருமந்திரத்துல மூலாதாரம் இருப்பிடத்தை பத்தி கூறுற ஒரு கணக்கு பாடலுங்க. பஞ்சபூத தத்துவத்துல இது மண்ணிற்குரிய இடமாகும். இந்த மையத்தில் நாம் மனம் வைத்து தவம் ஏற்றும் போது இங்குள்ள பாலுணர்வு சுரப்பிகளில் இருக்கும் ஹார்மோன்கள் உடல் நலம், பாலுணர்வு நாட்டம், முதுமையில் அமைதி, தூக்கமின்மை போன்றவற்றை கட்டுப்படுத்தும் செயல்களை நிர்வகிக்கின்றது. மூலாதார தவ மைய தவ பயன்கள் என பார்த்தோம்னா, இத்தவத்தால புவியியல் மற்றும் புதைப்பொருள் ஆராய்ச்சி பற்றிய அறிவு பெருகுது. உடல் சக்தி மனோசக்தியாகவும் மனோசக்தி உடல் சக்தியாகவும் மாறி மாறி நமக்கு உரிய பலனை கொடுக்குது.
உடல் வலி, தலைவலி, காய்ச்சல், அஜீரணம் போன்ற சாதாரண நோய்கள் தீருகின்றன. முக்கியமா மலச்சிக்கல் தீருதுங்க. நோய் எதிர்ப்பாற்றல், இம்யூனிட்டி பவர், இப்ப நமக்கெல்லாம் தேவைப்படுற இம்யூனிட்டி பவர் இந்த தவம் மூலமா கிடைக்குது. இந்த இடம் வந்து சாந்தி யோகத்திற்குரிய இடமாகும். மொத்தத்துல இந்த இடத்துல மனமுத்து தவம் ஏற்றப்ப நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுகிறது. ரெண்டாவது மையம் அப்படியே கொஞ்சம் மேல வந்துடலாம். சுவாதிஷ்டானம், நாளமில்லா சுரப்பி, அட்ரினலின். இம்மையம் உடலின் முன்பாகத்தில் தொப்புள் இருக்கும் இடத்திற்கு நான்கு அங்குலம் கீழே உள்ளது. இந்த மையம் உடலின் முன்பாகத்தில் தொப்புள் இருக்கும் இடத்திற்கு நான்கு அங்குலம் கீழே உள்ளது. பால் சுரப்பி மற்றும் அட்ரினலின் சுரப்பிக்கு மைய பகுதியில் உள்ளது. இது பஞ்சபூத தத்துவத்துல நீருக்கு உரிய இடமாகும். நிராகுல சக்கரம் நான், ஆறு இதழ் மலர் நான், ஆரஞ்சு நிறம் நான், என்னுள் ஆழ்ந்தால் புலன் கடந்த அறிவு கிட்டும். அது எக்ஸ்ட்ரா சென்சரி பர்செப்ஷன் கிடைக்கும். சுவாதிஷ்டான மையமான அட்ரினல் சுரப்பி அற்புத சக்தியை உள்ளடக்கிய ஒரு உடல் உறுப்பு. இது சிறுநீரகத்தின் மேல்புறத்துல விரல் நுனியை விட சிறியதாக மூன்று கொம்புகளும் கூடிய ஒரு தொப்பி போல அமைந்திருக்கு. அட்ரினல் சுரப்பி கணைய நீர், பித்த நீர் உற்பத்தியை சீரமைப்பதுடன் இரத்த ஓட்டத்தையும் சரி செய்து ரத்த அழுத்தம் பிரஷர் வராம பாதுகாக்குது. ஹார்மோன் உற்பத்தி குறைந்தால், நல்லா இந்த ஹார்மோன் உற்பத்தி குறைந்தால் சோம்பல், சோர்வு, பிராணவாயு குறைதல் ஆகியவை ஏற்படும். அதே சமயத்துல உற்பத்தி அதிகமாயிடுச்சுன்னா அதிகமாகி உடலில் அமிலத்தன்மை அதிகமாகிவிடும். இம்மையத்தில் மனம் வைத்து தவம் ஏற்றும் போது பிரபஞ்சம் பற்றிய ரகசியம் நல்லா தெளிவாகுங்க. ஆனா உடலை விட்ட ஆன்மாக்களின் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதால் இம்மையத்தில் மிக சிறிய நேரமே, அதாவது ஒன்று அல்லது இரண்டு நிமிட நேரம் மட்டுமே தவம் ஏற்ற வேண்டும் என மகரிஷி அவர்கள் வரைமுறைப்படுத்தியுள்ளார். அடுத்தது இன்னும் கொஞ்சம் மேல மூன்றாவது மையம் மணிப்பூரகம், நாளமில்லா சுரப்பி, பான்கிரியாஸ், கணையம். தொப்புள் குழி அமைந்துள்ள இடமே இதன் மையமாகும். பஞ்சபூதங்கள்ல இது நெருப்புக்கு உரிய இடம். நாபிக்கமல நடு நெடுமால் நான், பத்து இதழ் கொண்ட மஞ்சள் மலர் நான், டெலிபதி கைகூடும் சூக்கும பயண வழிகாட்டி நான், சித்து வல்லவன் நான், நானே மணிப்பூரக மையம்.
உணவு செரித்தல், அதாவது டைஜஷன் என்ற செயலை முழுமையும் ஒழுங்குபடுத்தும் நாளமில்லா சுரப்பி இதுவாகும். அது ஜீரண சக்தி அதிகமாகும். உடல் வெப்பத்தை சமன் செய்யும் ஆற்றல் இதற்கு உண்டு. கணையத்தில் இருந்து சுரக்கும் இன்சுலின் என்ற ஹார்மோன் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை சீரமைத்து உடல் செல்களுக்கான எரிபொருள் சக்தியை முறைப்படுத்துகிறது. அடுத்து ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை சீரமைக்க இந்த சுரப்பி உதவுறதுனால இந்த மையத்தில் மனம் வைத்து தவமாற்றும் போது நீரிழிவு நோய் கட்டுக்குள் வருகிறது. இன்னொரு தடவை சொல்றேங்க, ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை சீரமைக்க இந்த சுரப்பி உதவுவதால் இம்மையத்தில் மனம் வைத்து தவமாற்றும் போது நீரிழிவு நோய் கட்டுக்குள் வருகிறது. உடல் இரத்த அழுத்தம் சமநிலைக்கு வருகிறது. இன்னொன்னுங்க, இம்மையத்துல தவம் செஞ்சோம்னா நமது கோபம் குறையும் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. அடுத்து நான்காவது மையம் அநாகதம், நாளமில்லா சுரப்பி தைமஸ் கிளாண்டுங்க. இம்மையம் தொண்டை குழியிலிருந்து நான்கு அங்குலம் கீழே உள்ளது. தொண்டை குழியிலிருந்து நாலு அங்குலம் கீழே இருக்கு. இது பஞ்சபூத தத்துவத்துல காற்று மையமாகும். இம்மையத்தினை மூன்றாவது இதயம் அப்படின்னு சிறப்பித்து சொல்லுவாங்க. ஆனந்த மையம் நான், அதைரிய விரோதி நான், மூன்றாம் இதயம் நான், ஈராறு இதழ் கொண்ட பச்சை மலர் நான், நோய் எதிர்ப்பு காவலன் நான். மார்பகத்தின் மைய பகுதியில இந்த சுரப்பி இதயம் மற்றும் இரத்த ஓட்டத்தை சீர்படுத்துதுங்க. அளவுள்ள இந்த சுரப்பி பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை காளான், புற்றுநோய் செல்கள் போன்றவற்றை எதிர்த்து அரணாக நின்று பாதுகாக்கும் தன்மை கொண்டது. ஆஹ் ஒரு தடவை ஒரு அன்பர் கேட்டாங்க, நோய் எதிர்ப்பு காவலன்னு எப்படி இதை சொல்றீங்க அப்படின்னு. அதுக்குரிய பதில், நோய் எதிர்ப்பு ஆற்றல் தரும் லிம்போசைட் செல்கள் முதிர்ச்சி அடைய இந்த சுரப்பியே முக்கிய காரணமாகும். தைமஸிலிருந்து சுரக்கும் தைமோசின் ஹார்மோன் இரத்த ஓட்டத்தில் கலந்து நோய் எதிர்ப்பு தன்மையை தூண்டிவிடுகின்றது. இம்மையத்தில் மனம் வைத்து தவம் ஏற்றினால் மனோதிடம், தைரியம், நம்பிக்கை, திறமை ஆகியவை வளர்கின்றன. இந்த அனாவசியமான பயம், படபடப்பு, கோழைத்தனம், தாழ்வு மனப்பான்மை இதெல்லாம் நீங்குது. அன்பு, கருணை, இரக்கம் போன்ற மேலான உணர்வுகள் வளர்கின்றன. அடுத்து ஐந்தாவது மையம் விசுத்தி, நாளமில்லா சுரப்பி, தைராய்டு, பேராதைராய்டு. இது தொண்டை குழிக்கு கீழ் அமைந்துள்ள முடிச்சு பகுதியில் அமைந்துள்ளது. பஞ்சபூத தத்துவத்துல ஆகாயத்திற்குரிய மையமாகும் விண் மையம்.
ஆற்றல் மையம் நான், சக்தி ஆதார மையம் நான், பதினாறு இதழ் தாமரை நான், குரல் வளை சக்கரம் நான். இம்மையத்தில் தவம் இயற்ற தைராய்டு மற்றும் பாராதைராய்டு சுரப்பிகள் ஊக்கம் பெறுகின்றன. இச்சுரப்பிகளை நமது உடலோட பவர் ஹவுஸ், அதாவது ஆற்றல் மையம் என குறிப்பிடலாம். இது சுவாச இயக்கத்துடன் தொடர்பு உடையது. நம்மளோட உடலுக்கு தேவையான அயோடின் சக்தியில மூணுல ரெண்டு பங்கு இந்த ஹார்மோன் மூலமா தான் கிடைக்குதுங்க. தைராய்டு சுரப்பி இந்த தவத்தை செய்யும் போது நல்ல வேலை செஞ்சு நம்ம உடம்புல சதைப்பிடிப்பு, வலிப்பு, பல்வலி மற்றும் எலும்பு சம்பந்தமான நோய்கள் தோன்றா வண்ணம் பாதுகாக்குது. இத்தவத்தினால நாம உண்ற உணவோட அளவு குறையும், ஆனா உடலில் ஆற்றல் சக்தி குறையாது. விண் ஆகாசம் பற்றிய தெளிந்த அறிவு கிடைக்கும். பிரபஞ்ச ரகசியம் புலனாகும். பேச்சு திறன், அப்புறம் நம்மளோட எண்ணத்தை அடுத்தவங்களுக்கு புரிய வைக்கும் சக்தி ஆகியவை கூடுங்க. அடுத்தது வந்து ஆகினை பிட்யூட்டரி கிளாண்ட். இது ஆறாவது மையம், இருபுருவ மையம். ஆன்மீக உயர்வுக்கு இம்மையம் ஒரு திருப்பு முனையாகும். இந்த மையத்தை அருள் விளக்கும் திருவாசல் எனவும் அழைப்பாங்க. இரு புருவ மையத்தில் இருள் நீக்கி அருள் விளக்கும் ஒரு வாசல் உண்டதுவே உயிர் நிலையை உற்று உணரும் திருவாசல். உயிர் அறிவாய் தெய்வ நிலை எய்தும் வழி கருவாசலும் ஞானக்கண் என்பதும் இதுவே. இது மாக்கோல பாடலுங்க. ஐந்து புலன்களாக விரிந்து நின்ற மனம் இந்த மைய தவத்தினால ஒன்றாகி நிற்கிறது. இங்கு மனம் வைத்து தவம் ஏற்றும் போது இளம் சிவப்பு நிறத்தில் மூளையின் கீழ்ப்பகுதியில் அமைந்துள்ள பிட்யூட்டரி சுரப்பி ஊக்கம் பெறுகிறது. இதனை தலைமை சுரப்பி என்றும் கண்டக்டர் ஆஃப் டக்ளஸ் கிளான்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட உடல் எலும்பு முழு வளர்ச்சி அடைகிறதுக்கும் நம்ம என்றும் இளமையா இருக்கிறதுக்கும் மற்றும் அதிக உயரமாக ஆகாம வளராமல் பார்த்துக் கொள்வது போன்றவை பிட்யூட்டரி சுரப்பிகளின் பணிகளாகும். மன ஓர்மை ஏற்பட்டு மன அமைதி கிட்டுகிறது. நம்மளோட மனம் ஆல்பா நிலைக்கு வருது. பொருள் கவர்ச்சி நீங்கி ஐம்புலன்களும் கட்டுக்குள் வருகின்றன. அடுத்தது ஏழாவது மையம் துரியம், நாளமில்லா சுரப்பி பீனியல் கிளாண்டு. இது தலையின் உச்சி பகுதியில் அமைந்துள்ளது. இந்த மையம் பிரம்மரந்திரம் என்றும் இறைநிலைக்கான வாயில் என்றும் அழைக்கப்படுகிறது. அறிவு மையம் நான், ஆயிரம் இதழ் தாமரை நான், மனோமய கோஷம் நான், ராஜயோகம் நான், பிராரப்த கர்மம் நீக்குவேன் நான்.
இந்த பீனியல் சுரப்பி கூம்பு வடிவத்துல மூளையில அமைஞ்சிருக்குங்க. இது மன இயக்கத்தை உடல் இயக்கமாக மாற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது உடலின் உட்புறத்தில் ஒரு கடிகாரம் போல் செயல்படுவதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இம்மையத்தில் தவம் செய்வதால் அறிவு உயர்நிலையை அடைந்து பேரறிவாக மாறுகிறது. இந்த மையத்தில் தவம் செய்வதால் அறிவு உயர்நிலையை அடைந்து பேரறிவாக மாறுகிறது. பேரியக்க மண்டல ரகசியங்கள் சிந்தனைக்கு எட்டுகின்றன. உச்சியிலே நீ உடனே காணும் உடனே காணும் ஒரு அதிசயம் பலமாம் சுற்று ஆகும். அச்சமயம் அறிவிற்கோர் வியப்பு காணும் வியப்பு காணும். அவ்விடத்தை நிலைத்திருக்க பழகி விட்டால் இச்சையெல்லாம் பிறக்கும் இடம் கண்டு கொள்வாய் கண்டு கொள்வாய். எது வேண்டும் வேண்டாம் என இரண்டும் கண்டு நச்சு விலை இச்சையெல்லாம் அழித்து விட்டு நல்ல நீயும் எண்ணமே மீதம் கொள்வாய். ஆம், எண்ணம் ஆராய, அகத்தாய்வு செய்ய, கவலைகளை ஆராய்ந்து ஒழிக்க இத்தவம் பெரிதும் துணை புரிகிறது. அடுத்து எட்டாவது மையம் பிரபஞ்ச களமாகும். முதல் ஏழு மையங்களும் மனித உடலுக்குள் இருக்கின்றன. பிரபஞ்ச களமும் சுத்த வெளியும் உடலுக்கு அப்பால் மிக பரந்து விரிந்து இருக்கின்றன. முதல் ஏழு மையங்களும் மனித உடலுக்குள் இருக்கின்றன. பிரபஞ்ச களமும் சுத்த வெளியும் உடலுக்கு அப்பால் மிக பரந்து விரிந்து இருக்கின்றன. மனம் உடலை விட்டு வெளியே வந்து பிரபஞ்ச களத்தில் விரிவடைகிறது. பிரபஞ்ச களத்தில் கோடான கோடி நட்சத்திரங்களுக்கு இடையே மனம் அகண்டாகாரமாக விரிந்து நிற்கிறது. மன அலை சுழல் வினாடிக்கு நாலு முதல் ஏழு சுழல் வரை அப்படியே படிப்படியாக குறைந்து தீட்டா நிலையில் நிற்கிறது. இம்மைய தவத்தால் விஞ்ஞான அறிவு ஓங்கும். தவத்தின் போது ஏற்படும் மன விரிவு இயல்பு வாழ்க்கையில் நடைமுறைக்கு வரும். அதாவது தவத்தின் போது ஏற்படக்கூடிய மன விரிவு இயல்பான வாழ்க்கையிலையும் நடைமுறைக்கு வரும். அடுத்தது ஒன்பதாவது மையம் சுத்த வெளி. இதுவே இறைநிலை, வெட்டவெளி, பால்நிலை, சூன்யம், ஆதி அனாதி பிரம்மம், மெய்ப்பொருள், பூரணம், முழுமை பேறு. பேரியக்க மண்டலத்தை தாண்டி மனதால் விரிந்து சுற்றி அப்பாலும் இருக்கக்கூடிய சுத்தவெளியில் மனம் நிலைக்கும் போது மனிதன் மனதின் மறுமுனையாகிய சிற்றறிவு பேரறிவோடு லயமாகிறது. பேரியக்க மண்டலத்தை தாண்டி மனதால் விரிந்து சுற்றிலும் சூழ்ந்தும் அப்பாலும் இருக்கக்கூடிய சுத்தவெளியில் மனம் நிலைக்கும் போது மனதின் மறுமுனையாகிய சிற்றறிவு பேரறிவோடு லயமாகிறது. மன அலைச்சுழல் வேகம் வினாடிக்கு ஒன்று முதல் மூன்று வரை இருக்கும். இது உறக்கமும் விழிப்பும் அற்ற நிலை, ஜீவ பிரம்ம ஐக்கிய முக்தி. மன மாசுக்கள் அனைத்தும் சிறுக சிறுக ஒழிகின்றன. இறை நிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு ஏற்படும் ஓர் அமைதியிலே விழிப்பாய் நிற்க இறைநிலையே தானாக உணர்வதாகும். நித்தம் நித்தம் உயிர் உடலில் இயங்கும் மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களிலே அளவு கிட்டும். கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும். கரைந்து போகும் தன்முனைப்பு காணும் தெய்வம். ஒன்பது மைய தவத்தில் அறிவை மெய்ப்பொருளோடு இணைக்கின்றோம். அப்போது அறிவிற்கு அமைதியும் ஓய்வும் முழுமையும் கிடைக்கிறது. இதனால் மன தூய்மை, வினை தூய்மை பெறுகின்றோம். ஆராதார தெய்வங்களை நாடு, அவர்கட்கு மேலான ஆதியை தேடு, கூரான வட்ட ஆனந்தத்தில் கூடு, கோஷம் ஐந்து கண்டு குன்றேறி ஆடு என்ற இடைக்காட்டு சித்தரின் பாடல் ஒன்பது மைய தவ பெருமையை விளக்குகின்றது. ஒன்பது மைய தவம் மூலம் வாழ்வின் நோக்கமாம் இறைநிலையை உணரும் பேறு நமக்கு எளிதாக கிடைக்கின்றது. ஒன்பது மைய தவத்தின் போது சுவாதிஷ்டான மையத்தில் மட்டும் ஒரு நிமிடம், மற்ற மையங்களில் இரண்டு இரண்டு நிமிடம் நின்று தவம் செய்தும், பேரியக்க மண்டலத்தில் நான்கு நிமிடம், சுத்த வெளியில் ஐந்து நிமிடம் என மனம் வைத்து தவம் ஏற்ற வேண்டும் என மகரிஷி அவர்கள் முறைப்படுத்தி உள்ளார். ஒன்பது மைய தவத்தால் கிடைக்கும் நலன்கள், மையங்கள் மற்றும் நாளமில்லா சுரப்பிகளின் இருப்பிடம் மற்றும் அவைகள் செயல்படும் செயல்படும் விதம் குறித்து விஞ்ஞான விளக்கங்களை நன்கு தெளிந்து பின்னர் நாம் தவம் ஏற்றினால் அத்தவத்தின் பயன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். நாளமில்லா சுரப்பிகளின் பயன்கள் இத்தவத்தின் மூலம் என்னென்ன கிடைக்கிறது என்பதை ஒரு சிறிய ரீகால் பார்க்கலாங்களா? இந்த நாளமில்லா சுரப்பிகள் ஹார்மோன்களை சுரக்கின்றன. இந்த ஹார்மோன்கள் ஜீவகாந்த ஆற்றலை உயிர் ரசாயனமாக மாற்றுகின்றன. உணவுப் பொருளை ஜீரணிப்பதிலும் சத்து பொருளை பிரிப்பதிலும் மற்றும் உடல் வளர்ச்சிதை மாற்றங்கள் அனைத்தையும் நடத்துவது இந்த உயிர் ரசாயனங்களே ஆகும். இந்த ஏழு சுரப்பிகளும் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு கொண்டு மின் மாற்றிகளை செயல்பட்டு உடல் முழுவதும் உயிர் சக்தியானது சீரான அழுத்தத்தில் பரவுவதற்கு உதவுகின்றன. நாளமில்லா சுரப்பிகள் அமைந்துள்ள இடங்களை தத்துவ ஞானிகள் சக்கரங்கள் என்று அழைக்கிறார்கள். மனம் மிக நுண்ணிய நிலையில் இயங்கும் போது உயிர் சக்தியானது மூலாதாரத்தை விட்டு எழுச்சி பெற்று துரியம் வரை செல்கின்றது. இவ்வாறு உயிர் சக்தியை உச்சிக்கு கொண்டு வரும்போது மனமும் அதனுடைய இயக்கமும் சமநிலையை அடைகின்றன. மேலும் உயிர் சக்தி உடலின் எல்லா பாகங்களுக்கும் மூளை செல்களுக்கும் பரவுகின்றது. நானே தவம் புரிந்தேன், நானே களிப்படைந்தேன், தேனே எனும் அமுதம் தேக்க உண்டேன், ஊனே இத்தகையதொரு நலமளிக்கும் சிந்தனையை சிந்திக்க வாய்ப்பளித்த Vethathiriya விருட்ச குழும உறுப்பினர்களுக்கும் பேராசிரியர் ஜம்புலிங்கம் அவர்களுக்கும் போரூர் சக்தி நகர் அறக்கட்டளை பொறுப்பாளர்களுக்கும் என்னுடன் சேர்ந்து சிந்தனையை சிறப்பாக இருப்பால் கொள்வதற்கும் எனது நன்றியினை பணியில் தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.